அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur Ayyappan. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கண்கொள்ளா காட்சி என்னன்னு தான் நினைக்கிறீங்க? இதுதாங்க நம்முடைய சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் வழி கத்திரிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய கத்திரிமலை கிரியில் எரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகா தீபம் தான் இது. இந்த மகா தீபம் வந்து திருவண்ணாமலையில் தான் வெகு சிறப்பாக மிக மிகப்பெரிய அளவில் அந்த தீபம் ஏற்றுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக எரியக்கூடிய மிக அற்புதமான முறையில் இருக்கக்கூடிய ஒரு மகா தீபம் தான் இது. இதை சார்ந்த ஒரு வீடியோ தொகுப்பு தான் நான் பார்க்க போகிறேங்க.
அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, கத்திரிமலை கத்திரிமலை கிரி மகா தீப விழா குழு. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு குறிப்பிட்ட உறுப்பினர்கள் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குங்க. இதில் நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க. இதில் சொல்லப்போனால் கீழே கத்திரிமலை சார்ந்து கீழே இருக்கக்கூடிய கிராமங்கள்லேருந்து வரக்கூடிய நிறைய உறுப்பினர்கள், அதை சார்ந்து கத்திரிமலையில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களை சார்ந்த அந்த உறுப்பினர்கள் நிறைய, இந்த மாதிரி நிறைய ஏராளமான பேர் இருக்காங்க. சொல்லப்போனால் திருவண்ணாமலையில் தான் மிகப்பெரிய அளவில் ஒரு மகா தீபம் நடக்குது. கார்த்திகை மாதம் நடக்கக்கூடிய அந்த மகா தீபம் நடக்கக்கூடிய இடம். ஆனாலும் நாங்கள் இங்கே வந்து பாரம்பரியமாக முன்னோர்கள் வந்து சொல்லப்போனால் ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடத்திட்டு இருக்கக்கூடிய அந்த மகா தீபத்தை வந்து நாங்கள் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக வந்து இந்த சிறப்பான முறையில் திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக நடக்கக்கூடிய ஒரு மகா தீபமாக எண்ணி நாங்கள் ஆண்டுதோறும் இந்த மாதிரி சிறப்பான நாங்கள் அந்த மகா தீபத்தை இன்னைக்கு ஏற்றுறோங்க. இதுதாங்க இந்த எங்களுடைய மகா தீப விழா குழு சார்பாக நாங்கள் தீபம் ஏற்ற போகிறோங்க. நன்றிங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இவர் தாங்க new S S builder M Senthilkumar. இவர் ஆன்மீக ஒரு கொடைவள்ளல்னே சொல்லலாம். ஆன்மீகத்துக்காக அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாமனிதர். கத்திரிமலையில் எரியக்கூடிய மகா தீபம் அப்படின்னு சொன்னால் இதில் முழு பங்கு இவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மகா தீபம் தான் இது. கத்திரிமலை கிரியில் தீபம் ஏற்றுறதுக்காக கீழே இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்து திரி, விளக்கு, எண்ணெய் இது போன்ற அனைத்து பொருளுமே இந்த டிராக்டரில் தான் ஏற்றிட்டு போகிறாங்க.
ஆ, அந்த தடத்துல.
நம்மளுடைய முன்னோர்கள்லாம் குறைஞ்சது ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக கத்திரிமலை கிரி அப்படின்னு சொல்கிற இடத்துல வெகு விமர்சையான முறையில் அற்புதமான முறையில் தீபம் ஏற்றி இருந்திருக்காங்க.
நல்லா பிடிச்சுவா, நல்லா வளைவு காட்டு. அந்த பக்கம் கீழே பக்கம் காட்டு.
கத்திரிமலை கிரியில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் பாலி. அந்த பாலியில் தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து திரி போட்டு தீபம் ஏற்றிருக்காங்க, மகா தீபம்.
நம்மளுடைய முன்னோர்கள்லாம் நடைபயணமாக சென்று கத்திரிமலை கிரியில் வந்து வெகு விமர்சையான முறையில் தீபம் ஏற்றிருக்காங்க. அதை விட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், மங்கம்மாள் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய மங்கம்மாள் மகாலட்சுமியுடைய ஆலயம் அங்கே இருக்குது. கத்திரிமலை கிரி அப்படின்னு சொன்ன உடனே அது ஒரு ஆன்மீக சக்தி நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலங்களில் வந்து மங்கம்மாள் மகாலட்சுமி தன்னுடைய கணவரிடம் கோபித்து கொண்டு போனதாகவும், அப்பொழுது மாதேஸ்வரன் மலையிலிருந்து மாதேஸ்வரன் வந்து தன்னுடைய தங்கைக்காக அறிவுரைகளை சொன்ன ஒரு இடம் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல மங்கம்மாள் மகாலட்சுமியினுடைய பாதமும் அதே மாதிரி ஸ்ரீமலை மாதேஸ்வரனுடைய பாதமும் அந்த கல்லில் வந்து இன்றைய வரைக்கும் பதிந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய வந்து மக்கள் எல்லாமே வந்து அந்த இடத்துக்கு தான் மிக அற்புதமான முறையில் ஒரு கத்திரிமலையில் குடிகொண்டிருக்கும் மங்கம்மாள் மகாலட்சுமியுடைய ஆலயம் இருக்குது. அந்த மகாலட்சுமியுடைய ஆலயத்துக்காக இரண்டு பண்டிகைகள் உண்டு. சித்திரை மாதங்களில் நடக்கக்கூடியது கிரி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க, வெகு விமர்சையாக நடக்கும். அதே போல் புரட்டாசி மாதங்களில் நடக்கக்கூடியது கௌரி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு பண்டிகைகளும் வெகு விமர்சையாக சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கே பங்கேற்று அற்புதமான முறையில் நடக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு திருவிழா.
ஓ, இங்கதான் என்ட்ரி ஆச்சா? நான் பைக்கு தொலைவில் இருந்து வந்துட்டேன்.
கிரி பண்டிகை அப்படின்னு சொன்னோன்னே அது நாலு நாள் பண்டிகை அப்படின்னுவாங்க. அதில் வந்து மங்கம்மாள் மகாலட்சுமியினுடைய கத்திரிமலை கிரியிலிருந்து கரிவேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய சேறு சகதி எல்லாம் பூசிக்கிட்டு அவங்களுடைய பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக அங்கேருந்து வந்து கீழே வந்து தீ மிதித்தல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீ மிதிப்பாங்க.
மங்கம்மாள் மகாலட்சுமி அம்மனுக்காக நடக்கக்கூடிய கௌரி பண்டிகை இது. ஓரிரவு அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து அந்த கோயில் மங்கம்மாள் மகாலட்சுமி ஆலயத்தில் தங்கியிருந்து அடுத்த நாள் காலையில் மெரவணை அப்படின்னு சொல்லிட்டு மெரவணை சீட்டு வாங்கி நரி மெரவணை, புலி மெரவணை அப்படின்னு சொல்லி எல்லாம் அதெல்லாம் ஓட்டுவாங்க.
இதெல்லாம் ஏற முடியாத திணறிட்டு ஏறக்கூடிய இடம்.
நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து காலங்காலமாக மங்கம்மாள் மகாலட்சுமியினுடைய ஆலயத்திற்கு வந்து போயிருக்காங்க. அது எப்படி போயிருக்காங்கன்னு கேட்டால், கட்டி சோறு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா புளிப்பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புளி சோறை வந்து வீட்லேயே சமைச்சு எடுத்துக்கிட்டு கத்திரிமலைக்கு இங்கேருந்து எல்லாமே சாப்பாட்டோடு தான் போவாங்க. அன்று மலையில் போய் மேலே எல்லாமே தங்கி இருந்துட்டு தான் வருவாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், மூணு தடவழிகள்லாம் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு சில ம தடவழிலாம் இருக்குது. இப்போ நாம் இந்த டிராக்டரில் போயிட்டுருக்கக்கூடிய வழி வந்து அது ஈசலாங்காட்டு வழி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஈசலாங்காடு அப்படின்வாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு வழி என்னென்னு கேட்டிங்கன்னா வெள்ளைக்குண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்குண்டு வழி அப்படின்வாங்க. அதுக்கு அடுத்தபடியாக லக்கம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தண்டா பெரிய தண்டா லக்கம்பட்டி அப்படிங்கிற இடத்துலேருந்து அதிலேருந்து தனியாக ஒரு டீமெல்லாம் வருவாங்க. இதையும் தாண்டி போதமலை அப்படிங்கிற இடத்துலேருந்து அந்த ஏரியாவிலேருந்து ஒரு சில குறிப்பிட்ட மக்கள்லாம் வரக்கூடிய இது மாதிரி கத்திரிமலைக்கு ஏராளமான வழிகளில் வந்து பக்தர்கள்லாம் வருவாங்க. இங்கே ஆயிரக்கணக்கான பக்கத்தம் பக்தர்கள் வந்து கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் தான் இது.
தள்ளிட்டு போறாங்க. முன்னாடி தள்ளி விடுவாங்கன்னா பொறத்தால இழுத்து விடுறாங்க. ஆ போதும், சீக்கிரம் வாங்க சாமி.
நம்மளுடைய முன்னோர்கள்லாம் காலங்காலமாக மங்கம்மாள் மகாலட்சுமி ஆலயத்துக்கு நடந்து போயிருக்காங்க. அப்போ ஒரு சில இடங்களில் வந்து அடையாளம் சொல்லுவாங்க, நிலக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மங்கம்மாள் மகாலட்சுமியுடைய ஆலயத்துக்கு முன்னால் வந்து பதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஒரசி அப்படின்வாங்க. கீழ் உரசி மேல் உரசி அப்படின்னு சொல்லி ரெண்டு உரசி இருக்கும். அந்த உரசி அப்படிங்கிற இடத்துல வந்து மலையிலேருந்து வரக்கூடிய அந்த இயற்கையான தண்ணியெலாம் பிடிச்சி அவெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அதை தாண்டி அந்த ரெண்டு உரசியும் தாண்டி மேலே போனோடனே ஈசலாங்காடு அப்படின்வாங்க. அந்த இடத்துக்கு போனோடனே எல்லாருக்குமே ஒரு தெம்பு வந்துடுமா. கீழே நடக்க முடியாமல் நடந்து போயிட்டு இருந்தோம் எல்லாருக்கும். இப்போ கத்திரிமலைக்கு மேலே வந்துட்டுங்க. இது வரைக்கும் தான் அந்த டிராக்டர் அப்படிங்கிறது வரும். இந்த டிராக்டரில் வந்து ஏராளமான பொருள்லாம் நம்ம கொண்டு வந்துருக்குங்க. திரி, விளக்கு, எண்ணெய் எல்லாமே. குறைஞ்சது விளக்கு மட்டும் பெருசு ஒரு இருபது கிலோ வரும்.
திரி வந்து ஐம்பது கிலோ, எண்ணெய் வந்து அறுபது எழுபது லிட்டருக்கு மேலே இருக்கும். அதை தவிர வரக்கூடிய பக்தர்கள்லாம் நிறைய எண்ணெய் எடுத்து வந்திருக்காங்க. இங்கிருந்து நாம் அந்த மலைக்கு வந்து கிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலை ஏறணும். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து கீழேருந்தே நடந்து வந்திருக்காங்க. நாம் வந்து இங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மட்டுமே இங்கே இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே நம்ம தூக்கிட்டு இப்போ மேலே ஏற போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய கிராமம் வந்து மலைகள்லாம் இருக்குது. இங்கே மலையில் இருக்கக்கூடிய கிராமம் கீழூர் மேலூர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிராமமாக வந்து மலைவாழ் மக்கள் பிரித்து வச்சுருக்காங்க. இங்கே தான் நம்மளுடைய மங்கம்மாள் மகாலட்சுமியினுடைய ஆலயம் இருக்குது. இப்போ இதுலேருந்து தான் நம்ம மேலே போக போகிறோங்க. வாங்க.
தீபம் ஏற்றுறதுக்காக எண்ணெய், அப்புறம் வந்து திரி சம்மந்தப்பட்டமெல்லாம் நிறையா பொருட்கள்லாம் வந்து இங்கே இறக்கிட்டு இருக்காங்க.
சார் இது வந்து இதில் பத்து பதினோரு கேன் இருக்குது சார். அவங்க கீழே ஒரு ரெண்டு கேன் கொண்டாடுறாங்க சார்.
பத்தாது.
இதெல்லாம் பத்தாயிரம் ஓரளவுக்கு அவ்வளோதான் சார்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா வருடந்தோறும்
அறுபது எழுபது லிட்டர் தான் சார் இருக்கும்.
என்ன நம்ம?
இந்த கார்த்திகை தீபத்து அன்னைக்கு வந்து.
இன்னும் தூக்கணும் இல்லை சார் மேலே மலைக்கு எல்லாம்.
குறைஞ்சது இது வந்து கீழேருந்து வந்து நம்மளுடைய மங்கம்மாள் மகாலட்சுமியுடைய கோயிலுக்கு வரத்துக்கு எட்டு கிலோமீட்ரு. இந்த எட்டு கிலோமீட்டர் தான் நம்ம வந்து இந்த டிராக்டர்லலாம் பொருளெல்லாம் தூக்கிட்டு வரோங்க. எட்டு கிலோமீட்டர் வந்த பிறகு அதன் பிறகு வந்து ஒரு மலை ஏறணும். மங்கம்மாள் மகாலட்சுமியுடைய இருக்கிறது கீழே, இதுலேருந்து கிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலை வந்து இதுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே ஏறணும். இதில் நடந்து தான் போகணும். இதில் எந்த வண்டியோ வேறு எந்த வாகனமோ போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் குறைஞ்சது வந்து இங்கே என்ன பொருள் அப்படிங்கிறது வந்து இங்கே குறிப்பிட்ட ஆளுங்க மட்டும்தான் இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும்தான் தூக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அதனால் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே எண்ணெயை தூக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் ஒரு நூறு லிட்டருக்கு உள்ளே மட்டும்தான் அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு சிலர் பக்தர்கள்லாம் வரக்கூடியவங்க அவங்கவுங்க அந்த எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதையும் தாண்டி நாங்கள் வந்து கம்பெனி சார்பாக ஒரு அறுபது ஐம்பது அறுபது லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டு திரியே ஐம்பது கிலோ வெயிட்டு, விளக்கு ஒரு இருபது கிலோ வெயிட்டு, அதையும் தாண்டி எண்ணெய், இது எல்லா பொருளையும் மேலே தூக்கிட்டு போய் நம்ம சேர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த லிமிட்டான அளவில் நம்ம கொண்டு வந்திருக்கேன். ஆனால் விளக்குனுடைய அளவு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி பதினேழு லிட்டர் பிடிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு விளக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அங்கே பார்த்தீங்களா
இந்த பக்கம் வாங்க, இப்படி வெளியே வாங்க, வாங்க, படதா மேலே ஏறி வாங்க.
இங்கே உள்ள மூட்டை முடிச்செல்லாம் போட்டு வச்சுக்க தலைவா.
என்னவா பார்வதி, வா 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 சாமி வா.
ஆ படுதை எடுத்துட்டு இந்த படுதை உண்மையில கீழே இருங்க மல்ல.
இந்த வச்சிடலாம்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் கத்திரிமலை கிராமம். இதில் வந்து மேலூர் கீழூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த மேலூர் அப்படிங்கிற இடம். இதுக்கு அருகாமையில் தான் பக்கத்தில் தான் மங்கம்மாள் மகாலட்சுமியினுடைய ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தினேல கீழே இருக்கக்கூடியது தான் அது கீழூர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அட வாசி வேற, அதெல்லாம் நாளைக்கு தான் அந்த ஆய்வுலாம். எனக்கு எப்படியே ஆய்வு வந்து போடுறதா ஆய்வு வந்துடும் உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே.
இந்த அப்படியே எடுத்துக்கிட்டு பத்து பத்து
கத்திரிமலை அப்படின்னு சொன்ன உடனே மிகவும் ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த மலை. அதில் மிகவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மங்கம்மாள் மகாலட்சுமியுடைய ஆலயம் ஒரு மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடம். இதிலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் ஏறக்கூடியது தான் கிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காலங்காலமாக ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே தீபம் ஏற்றுறதும் மங்கம்மாள் மகாலட்சுமி ஆலயத்தை வழிபடுறதும் இங்கே சிறப்பான விசேஷங்கள் நடக்கிறதும் இந்த மாதிரி காலங்காலமாக நடத்திட்டு இருக்காங்க. இப்போ கிரி அப்படிங்கிற இடத்த நோக்கி தான் நம்மளுடைய பயணம் போயிட்டுருக்கு. இங்கே மஞ்சி மேகமூட்டம் அப்படிங்கிறது வந்து அப்பப்போ நம்மளை வந்து சூழ்ந்துக்கும். இதையும் தாண்டி இப்போ நம்ம
நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. இதுலேருந்து அப்படியே போனால் இது கிரியை நோக்கி போகக்கூடிய தடம் பாருங்க. அங்கே நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்க, அதெல்லாம் போயிட்டுருக்காங்க. இதுதாங்க இந்த கிரிக்கான தடம். எப்படி இருக்குதுன்னு விழாக்குழு உறுப்பினர்கள்லாம் மேலேருந்து போயிட்டுருக்காங்க. இதுதாங்க இந்த இடம், மிகப்பெரிய ஒரு இடமா இருக்குன்னு சொல்லலாம். பாருங்கள், இது கீழேருந்து தான் ஏறிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே மிக சிறப்பாக போயிட்டுருக்கக்கூடிய இடம். இது எல்லாமே நாங்களாம் எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்குறோங்க. அந்த எண்ணெய் எல்லாமே, எண்ணெய் எல்லாம் தீபத்து எண்ணெய் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோங்க. இது பாருங்கள், மஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மேகமூட்டம் வந்து இங்கே பயங்கரமாக இருக்குது. இந்த இருட்டாக தெரிகிறது எல்லாமே மேகமூட்டம். இப்போ எங்களுக்கு வந்து டைம் வந்து பகல் மூணு மணி தான் இருக்கும். பகல் மூணு மணி அளவில் தான் இருக்கும். எவ்வளோ டைமு? மூணு ஐம்பத்தி நாலு மணி கூட ஆகல. பாருங்கள், இந்த அளவில் இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இதை இது எல்லாமே மேகமூட்டம் தான். இது எல்லாமே இருக்கக்கூடிய இடம். இது எல்லாமே பாருங்கள், இது பாத்திரம், எண்ணெய், இது மாதிரி ஏகப்பட்ட பொருளெல்லாம் வச்சுருக்குறாங்க. மேலெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. மலைகளில் வந்து இதுதான் பாலி அப்படின்னு சொல்லக்கூடியது, தண்ணி இருக்கக்கூடிய இடம் மலைகளில். அதை இந்த மாதிரி இடம் பாருங்கள். இவங்க எல்லாமே கத்திரிமலை தீபத்துக்கு போயிட்டுருக்கிறவங்க தான். இங்கே எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஒரு பொருளை தூக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க.
இது வந்து ஒரு மூலிகை நிறைந்த மலை அப்படின்னு சொல்லலாம். இந்த கத்திரிமலை கிரி அப்படின்னு சொன்னோடனே இது ஒரு மூலிகை நிறைந்த மலை அப்படின்லாம். இதில் வந்து காட்டு மஞ்சள், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வித்தியாசமான முறையில் இருக்கக்கூடிய தொ தொட்டான்சினிங்க அப்படின்னு சொன்னால் அது வெள்ளை பூ பூத்த ஒரு தொட்டான்சினிங்கி. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிலப்பனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான அரிய மூலிகை. அதையும் தாண்டி தண்ணீர் விட்டான் கிழங்கு, கடுக்கா, நெல்லிக்காய், இது அது மட்டும் இல்லாத பேய் மிரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரிய வகையான மூலிகைலாம் வந்து ஏராளமான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலை தான் இது. இந்த அற்புத மலையில் தான் இப்போ நம்ம மேலே போயிட்டு நம்ம தீபம் ஏற்ற போகிறோங்க. இப்போ கிரியை நோக்கி நம்மளுடைய பயணம் பக்கமாக போயிட்டுங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட தூரம் நம்ம ஏறணும். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே இது மேகமூட்டம் தான்.
திரி இவங்க எல்லாமே தீபத்துக்காக பொருள், எண்ணெய், திரி, விளக்கு, இது மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு வர்றவங்க எல்லாமே இவங்க தாங்க இந்த விழாக்குழு உறுப்பினர்கள்லாம்.
முதல்ல நாளைக்கு நான் ஒன்று பார்க்கும்போது போனவொடனே முத வேலை கட்டிங் பண்ணுறேன்.
ஆ அப்படியே வாங்க, அப்படியே. ஆ பாருங்க, இவங்க எல்லாமே எடுத்துக்கல ஆளா நீ எடுத்துகிட்டு வா. பாருங்க, இவங்க எல்லாமே விளக்கு திரி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆ, நான் எண்ணெயை நான் எடுத்துக்கிறேன். ம், பாருங்க, திரி எடுத்து போகிறாங்க. இவங்கெல்லாம் எண்ணெய் இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போயிட்டுருக்குறாங்க. எல்லாமே எல்லாம் திரி, பூவும், தேங்காய் பழம் எல்லாம் பாருங்கள். இப்போ கொப்பரை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாங்க நம்மளுடைய கத்திரிமலை மகாதீப விழாக்குழு அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிமலை மகாதீபம் திருவண்ணாமலைக்கு ஈக்குவலாக இல்லைனாலும் ஓரளவுக்கு சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மகாதீப விழாக்குழு. இவங்க எல்லாமே மகாதீப விழாக்குழு உறுப்பினர்கள். பாருங்கள், ஒவ்வொருத்தரும் எந்த ஒரு ப எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வேலை. பாருங்க, இவங்க யார் அனைத்து பேருமே இந்த விழாக்குழு உறுப்பினர்கள் தான். இவங்க எல்லாருமே இந்த சிறப்பாக நம்மளுடைய மகா தீபத்துக்காக எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மேகமூட்டம் வந்து உங்களுக்கு வந்து மஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த மேகமூட்டம் தாங்க இப்படி இருக்குது. பாருங்கள், அங்கேருந்து வரக்கூடிய ஒரு விழாக்குழு உறுப்பினர் தான் நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து ரெஸ்ட் எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், விழாக்குழு உறுப்பினர்கள் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், அவங்க உங்களை திறமைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் மேகமூட்டம் இருட்டாக இருக்குது. இங்கே ஜில்லுன்னு இருக்குதுங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு சொல்லப்போனால் ஊட்டி, ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஏரியாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. மேகமூட்டம் பயங்கரமான இந்த இருட்டு போல் தெரியுது எல்லாமே. இது மலையில் இருக்கக்கூடிய மேகமூட்டம். குறைஞ்சது நாங்கள் ரெண்டாயிரம் அடிக்கு மேலே தான் இருக்கிறோங்க. இப்போ கத்திரிமலை கிரிக்கு மேலே உச்சிக்கு வந்துட்டுங்க. இங்கே எல்லாமே இந்த விழா விழாக்குழு உறுப்பினர்கள்லாம் வந்துட்டாங்க. கத்திரிமலை தீபம் விழாக்குழு இவங்க எல்லாமே உறுப்பினர்கள். இங்கே பாருங்கள், எல்லா பொருளுமே எடுத்து வந்துட்டுருக்காங்க. இதில் இருக்கிறது எண்ணெய் பொருள் எல்லாமே.
இப்போ கத்திரிமலை இருக்கக்கூடிய கிரி அப்படிங்கிற உச்சியில் தான் நம்ம இருக்கோம். குறைஞ்சது ஒரு மூவாயிரம் அடிக்கு மேலே அவ்வளோ உயரத்தில் தான் இருக்குங்க.
எல்லாம் விளக்கு எடுத்துகிட்டு புறப்பட்டாங்க.
இதுதான் அந்த மலையில் கத்திரிமலையிலே உயரமான இடம்.
எல்லாமே பாருங்கள், இங்கே டேரா போடுறாங்க.
இதுலேருந்து ஒரு இருபது அடி தூரம் இறங்கி போனால் தான் மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய பாறை அப்படிங்கிறாங்க.
சக்கரில் எடுத்து வந்தாச்சு.
அந்த பாறையின் மீது தான் வந்து மங்கம்மாள் மகாலட்சுமியினுடைய பாதமும் அதே மாதிரி ஸ்ரீ மலை மாதேஸ்வரனுடைய பாதமும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம்.
இங்கே எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இதுதாங்க இது பாருங்கள்
இதை தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காலங்காலமாக அந்த இடத்துல தீபம் ஏற்றி இருந்திருக்காங்க.
பாருங்கள், இவங்க எல்லாமே சிறப்பான முறையில் இவங்க எல்லாமே இங்கே சிறப்பான வேலை செஞ்சிட்ருக்காங்க. இவங்க எல்லாமே கத்திரிமலை தீப கத்திரிமலை கிரி மகா தீப விழா குழு உறுப்பினர்கள் தான் இவங்க எல்லாமே. பாருங்கள், ஒவ்வொருத்தரும் அந்த சிறப்பான
வேலையை சார்ந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு முக்கிய தகவல். இந்த வீடியோவோட தொடர்ச்சி வந்து அடுத்த பகுதியில் தான் தொடரும். அடுத்த பகுதியில் இந்த தீபம் எப்படிலாம் ஏற்றுறாங்க, இந்த தீபம் வந்து எத்தனை ஆண்டுகளாக சிறப்பாக நம்ம ஏற்றிட்டு இருக்கிறோங்க, இந்த தீபம் ஏற்றக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.